அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, என்ன பச்சை கலராக தெரியுது, பச்சை பசேர்னு தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? கீரைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அது என்ன கீரைன்னு கேட்டிங்கன்னா குமுட்டி கீரை. குமுட்டி கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஊர் பக்கம் மழை நேரத்தில் நிறைய கிடைக்கும் குமுட்டி கீரை. உடம்புக்கு மிகவும் சத்தான ஒரு கீரை என்னன்னு கேட்டிங்கன்னா குமுட்டி கீரை. மழை நேரத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு பாசிப்பருப்பு போட்டு அது கடையணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு நூறு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னாக்கும் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் திக்காக இல்லாமல் கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. கீரை பாருங்கள் எப்படி வாஷ் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நல்லா ரெண்டு டைம் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மண்ணாக இருக்கும். அதனால் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கீரையை வந்து இந்த பாசிப்பருப்போடு சேர்த்துக்கலாம். கீரையை நான் எப்படி சேர்க்குறேன் பாருங்கள். பார்த்துருக்கீங்களா இந்த கீரை? உங்கள் ஊர்லலாம் கிடைக்குமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த கீரைக்கு பேர் குமுட்டி கீரை, சரிங்களா? உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிடைச்சா விட வேணாம், வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு செம்மண் காட்டில் போட்டிருப்பாங்க போல் இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி ச த மூணு டைம் கழுவியுமே எப்படி சிகப்பு கலராக இருக்குது பாருங்கள். செம்மண் காட்டில் போட்டு விளைய வச்சுருக்காங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நான் புளி போட மாட்டேன், அதனால் தக்காளி பழம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து அந்த கீரை பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடு வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையுமே நம்ம அதோட சேர்த்துக்கலாம், சரிங்களா? சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். அது நல்லா வெந்து ஒரு அஞ்சாறு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து அதோட நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சிட்டோம். வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். என்னென்னு பார்த்துட்டிங்களா? பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஸ்டவ்வில் வச்சுருங்க, சரிங்களா? விசில் போட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வெந்துகிட்ருக்கு. இப்போது ஆறு ஏழு விசில் வரட்டும், நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி வெந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறத விட இட்லிக்கு வச்சுக்குவோம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் இருக்கும் பார்த்திங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். கீரை இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு ரொம்பவே சத்து அப்படின்றதுனால நான் வந்து கே இட்லிக்குமே கீரை தான் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டு பழக்கம் அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. தண்ணியை இருத்து வச்சுக்கணும். இருத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா இப்படி மசிச்சு கடைஞ்சி விட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எப்படி கடைஞ்சி எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? எப்படி வெந்து எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு வந்து கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரைக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். சரிங்களா? அதுக்கு வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க சீரகம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும், செரிமான பிரச்சனைகளும் வராது. சரிங்களா? அதனால் கடுகு உளுந்தம் பருப்பும் சீரகமும் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். கூடவே வரமிளகா போட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தானே போட்டிருக்கோம், நம்ம காரத்துக்கு வரமிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு அந்த கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். எப்படி செவந்து வருது பார்த்திங்களா? நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கீரையோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எப்படி சாம்பார் மாதிரியே இருக்குது பார்த்திங்களா? கீரை மாதிரி இருக்கா? நமக்கு இப்போ வந்து கீரையும் போட்டாச்சு, சாம்பார் மாதிரியும் நமக்கு லிக்யூடாக நல்லா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம தாளித்து வச்ச அந்த தாளிப்பை வந்து நம்ம வந்து அதோட ஆட் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கும் வந்து ரொம்ப சத்தான ஒரு பொருள் என்னென்னா கீரை தான். Okay, bye.